வணக்கம், என் பெயர் குணா, வளைகுடா பகுதியிலிருந்து பேசுகிறேன். வருகிற ஜூன் முப்பதாம் தேதி முதல் ஜூலை மூணாம் தேதி வரை வட அமெரிக்கா தமிழ்ச்சங்க பேரவையும் மினிசோட்டா தமிழ்ச்சங்கமும் இணைந்து முப்பதாவது பேரவை விழாவை நடத்த உள்ளார்கள். தமிழர் கலையை போற்றிடுவோம், தமிழர் மரபை மீட்டெடுப்போம் என்ற மையக்கருத்துடன் பலவிதமான தமிழ் சார்ந்த மரபு சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டு உள்ளார்கள். இந்த முப்பதாவது பேரவை விழா தமிழ் நாடக தந்தையான சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களின் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு நினைவு விழாவாக கொண்டாடப்படுவது மிகவும் சிறப்பு. விழா நாட்களில் பலவிதமான தமிழ் பண்பாட்டை பறைசாற்றும் வகையில் பல சிறப்பு நிகழ்ச்சிகளை திற நடத்த திட்டமிட்டு உள்ளார்கள். குறிப்பாக ஜூலை ஒன்னாம் தேதி மருதநாயகம் என்ற மரபு மற்றும் நாடக வரலாற்று நாடகத்தை வெகு சிறப்பாக நடத்த திட்டமிட்டு உள்ளார்கள். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக பல கலைஞர்கள், எழுத்தாளர்கள், சமூக ஆர்வலர்கள் நம்மோடு கலந்து சிறப்பு உரை ஆற்ற உள்ளார்கள். மேலும் சிறுவர்களுக்கென பல போட்டிகளும் நடக்க உள்ளது. இன்னமும் தொழில் முனைவோர் கருத்தரங்கம், மருத்துவ தொடர்கல்வி, சித்த மருத்துவ கருத்தரங்கம், தமிழ் கல்வி கருத்தரங்கம் என்ற பல இணையரங்கு நிகழ்ச்சிகளையும் நடத்த உள்ளார்கள். நீங்கள் அனைவரும் உங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு விழாவினை செம்மையாகவும் சிறப்பாகவும் நடத்த ஆதரவு கொடுக்க அன்போடு வேண்டுகிறேன். இன்றே நீங்கள் பேரவை விழாவில் பதிவு செய்ய அன்போடு மீண்டும் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.